வணக்கம். இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமக்கும் சரி நம்ம வீட்டுக்கும் சரி கண் திருஷ்டி வராமல் இருக்க, கெட்ட சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்க என்னென்ன செஞ்சு நம்ம வீட்டையும் நம்மளையும் பாதுகாத்துக்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் வந்து லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி, குளித்து முடித்த உடனே குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் இல்லை விபூதியோ சந்தனமோ திருநீரோ ஏதாவது ஒன்று நம்ம நெத்தியில் எப்போவுமே இருக்கணும். பெண்களுக்கு பொதுவாக எப்போதுமே நெத்தியில் குங்குமம் இருக்கணும். குங்குமம் நெத்தியில் இருந்தால் நம்ம வந்து யாரும் வசியம் கூட நம்மளை பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் குங்குமம். குங்குமம் எப்போவுமே நெத்தியில் வச்சுக்கோங்க. இல்லை சந்தனம், விபூதி, மஞ்சள் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று உங்கள் நெத்தியில் எப்போதுமே வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ருத்ராட்சம் போட்டுக்கலாம், படிகம் போட்டுக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு கயிறு கட்டுவாங்க இல்லையா காலில், அந்த மாதிரி கருப்பு கயிறு காலில் கட்டிக்கலாம். அப்புறம் கையிலையும் நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை சில பேர்லாம் பார்த்திங்கன்னா முடியை எடுத்து முடியில் பின்னி கட்டிப்பாங்க. காலில் முடியை நல்லா நீளமான முடியை எடுத்து அதை முடியில் நல்லா பின்னி அதை காலில் கட்டிப்பாங்க. அந்த மாதிரி கட்டிக்கலாம், திருஷ்டி போகும், திருஷ்டி நமக்கு வராது. அப்புறம் கழுத்துலேயும் நம்ம கருப்பு கயிறு போட்டுக்கலாம். அப்படி போட்டாலும் நமக்கு திருஷ்டி வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா கல் உப்பு. கல் உப்பு வந்து நீங்கள் குளிக்க போகிற தண்ணியில் ஒரு 2 பிடி கல் உப்பு போட்டு நீங்கள் தண்ணி குளிக்கலாம். தினமும் கூட குளிக்கலாம். குளிச்சிங்கன்னா உங்களுக்கு கண் திருஷ்டியும் வராது, உங்களுக்கு கெட்ட சக்தியும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. தினமும் நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஒரு 2 பிடி கல் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அந்த தண்ணியை குளிச்சுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த திருஷ்டியும் வராது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு என்ன பண்ணலான்னா, வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அமாவாசை, பௌர்ணமி அந்த மாதிரி நாளில் வந்து நீங்கள் பூசணிக்காய் சுற்றி போடலாம். அப்புறம் கடல் தண்ணி இருக்குது இல்லையா, அந்த கடல் தண்ணியில் வீடு துடைக்கலாம்.
வீடு துடைக்கும் தண்ணியில் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு புடி கைப்பிடி வந்து கல் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நம்ம வீடு துடைக்கலாம். அப்புறமா பௌர்ணமி நாளில் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டுக்கோங்க. அதில் ஒரு வேப்பிலை 2-3 வேப்பிலை கொத்து போட்டுக்கோங்க. அந்த தண்ணியை எடுத்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டிங்கன்னா நம்ம கெட்ட சக்தி எதுவுமே நம்ம வீட்டில் தங்காது. நம்ம வீட்டில் கண் திருஷ்டியும் இருக்காது, நம்ம வீட்டில் மேலேயும் இருக்காது, நம்ம மேலேயும் கண் திருஷ்டி இருக்காது. நம்ம வாசப்படியில் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி ஒரு பக்கம் குங்குமம் ஒரு பக்கம் மஞ்சள் தடவி நம்ம வாசப்படியில் வைக்கலாம். அப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து உப்பு ஃபுல்லாக உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டுட்டு ஒரு மிளகு வச்சுருக்கோங்க. மிளகு வச்சுட்டு வாசப்படியாண்ட வெளியவே நம்ம வாசப்படியிலேருந்து நம்ம உள்ளே போகிறோம் இல்லையா, அந்த மற்ற வெளியவே வச்சுடுங்க.
அது வந்து நம்ம எந்த கெட்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வராது, அப்படியே வெளியே தள்ளி விடும். எந்த கண் திருஷ்டியும் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வராது. அது நமக்கு வர சக்தி கூட அப்படியே வெளியே தள்ளி விட்டுடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.